பாலம். நாம் ஒரு ஆற்றின் அக்கறையிலிருந்து இக்கரைக்கு செல்வதற்கு எதை பயன்படுத்துகின்றோம்? தற்காலத்திலெல்லாம் பாலத்தை பயன்படுத்துகின்றோம். அது மனித அறிவுக்கு கடவுள் தந்த ஒரு மாபெரும் பரிசு. அதே போல கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பாலம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த பாலத்தை ஏற்படுத்தியவர் யார் தெரியுமா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை பற்றித்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட புத்தகம் நமக்கு சொல்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கும் கடவுளுக்கும் இடையே இரண்டு பாலங்களை ஏற்படுத்தினார். அந்த பாலங்கள், முதல் பாலம் அவர் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு வருவதற்கு பயன்படுத்திய அவரது பிறப்பு. அந்த பிறப்பு என்னும் ஒரு பாலம். அதில் கடவுளாகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மேலிருந்து கீழே இறங்கி வந்தார் என்பதை பார்க்கின்றோம். இரண்டாவதாக அவர் பயன்படுத்திய பாலம் இறப்பு. இந்த இறப்பு என்னும் பாலத்தை அவர் வாழ்நாள் முடிந்த பிற்பாடு, உயிர்த்தெழுந்த பிற்பாடு மண்ணகத்திலிருந்து விண்ணகத்திற்கு மீண்டும் செல்வதற்கு பயன்படுத்தி இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த இறப்பு பாலத்தை பற்றி இன்றைய முதல் வாசகத்தில் எபிரேயர் புத்தகத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை, இறப்பு என்னும் பாலத்தை திறந்து வைத்தது யார் தெரியுமா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஏன் அவர் அதை திறந்து வைத்தார்? ஏன் அவர் அதில் முதலில் சென்றார் தெரியுமா? பொதுவாகவே ஒரு கடையையோ அல்லது ஒரு இடத்தையோ நாம் திறந்து வைக்கும் பொழுது யார் முதலில் செல்வார்கள்? யார் க ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கிறார்களோ அவர்கள் தான் உள்ளே செல்வார்கள். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவும் தான் இறந்து இறப்பு என்னும் பாலத்தை கடந்து மீட்பு, அதாவது விண்ணகம் என்னும் பாலத்திற்கு அவர் கடந்து சென்று விட்டார். அந்த பாலத்தின் வழியாக அவர் சென்று விட்டதால் நாமும் அவரை பின்தொடர்ந்து சென்று மீட்பை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இறப்பு என்ற பாலத்தை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று சொல்கின்றோம். ஆகவே இறப்பை பற்றி நாம் பெரிதும் வருத்தப்படக்கூடாது. கடவுள் நம்மை அழைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவே இந்த பாலத்தின் வழியாக கடந்துதான் சென்றார் என்பதை உணர்ந்து பார்த்து விசுவாச கண்ணோட்டத்தில் நாமும் இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற அந்த இறப்பு பாலத்தின் வழியாக சென்று கடவுளை அடைவோமா?